ராமோ ராஜமணி சதா விஜயதே ராமம் ரமேஷம் பஜே. ராமேணாபிகதா நிசாச்சர சமூஹு ராமாய தஸ்மை நமஹ. ராமாத்நாஸ்தி பராயணம் பரதரம் ராமஸ்ய தாசோஸ்ம்யஹம். ராமே சித்தலய சதா பவது மே போ ராம மாமுத்தர. இந்த ஸ்லோகம் விஜயராமனை பற்றி சொல்ல வந்த ஸ்லோகம். ராமோ ராஜமணிகி சதா விஜயதே, அரசர்களுக்கெல்லாம் தலைவன், எப்போதும் வெற்றியிலேயே கழிப்பவன் அவன்தானே விஜயராமன். ராமனுக்கு வெற்றி எதனால்? கோதண்டத்தால் தானே. ஆகவே இந்த ரெண்டு திருநாமங்களையும் சேர்த்து விஜய கோதண்ட ராமனாய் வெற்றி பெற்று தரும் நீண்ட வில்லை தன் கையில் பற்றி எட்டடி உயரத்திற்கு நின்று சேவை சாதிக்கும் ராமனாய் மகேந்திர பள்ளியில் எழுந்துருளி உள்ளார். அந்த ராமனுடைய அழகு, அவர் வில்லை பிடித்திருக்கிறது, அவர் வெற்றி பெறப் போவது, அதெல்லாத்தையும் தானே இப்ப நாம மகேந்திர பள்ளியில பார்த்து வருகிறோம். இங்கிருந்து நாம் அனுபவிக்கிற கட்டம் என்ன? ராவணன் தோற்றோட போகிறான். முதல் முறையாக முதல் சண்டையிலேயே ராமன் விஜயத்தை சூடப் போகிறான். அப்ப ராவணனிடத்தில் ராமன் பெற்ற வெற்றி விஜயம், அதை வெற்றி அடைவித்தது கோதண்டம். அந்த கதையே நாம விஜய கோதண்டராமர் சன்னிதானத்திலேருந்தே பார்க்கிறோமே. இது ஒரு ஒற்றுமை நமக்கு கிடைத்திருக்கிற பாக்கியம். இனி ராமனை சேவிப்போம். அதற்கு முன்பாக அங்கெழுந்தருளியிருக்கும் ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் மற்றுமுண்டான விக்கிரகங்களையெல்லாம் தரிசித்துக் கொள்வோம். இதோ சுவாமி நம்மாழ்வார் நடு நாயக்கமாக எழுந்தருளி உள்ளார். ஆழ்வாரை தரிசிக்கிறோம். ராமனுக்கென்னே பிறந்தவர் குலசேகர ஆழ்வார், கண்ணனுக்கென்னே பிறந்தவர் நம்மாழ்வார். ஆனால் இங்கிருக்கும் ஆழ்வாரோ ராமனுடைய வெற்றி, எதை வெற்றி கொண்டார்? கண்ணனுக்குன்னு பிறந்த நம்மாழ்வாரை கூட கற்பாரி ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோன்னு தன் புகழ் பாட வைத்தார். அதுதான் ராமனுக்கு வெற்றி. ராவணனை ஜெயித்தது பெரிய சமாச்சாரமே இல்லை. ஆனால் அதற்கும் மேலாக நம்மாழ்வாரை ஜெயித்து கல்விக்கு விஷயம்னா தான் தான் என்று பாட வைத்தானே எம்பெருமான். பக்கத்தில் ஆழ்வார்கள் தொண்டரடிப்பொடி ஆழ்வார், பெரியாழ்வார் தாளமிசைத்து எழுந்துருளி இருக்கிறார்கள். அதே போல ஆழ்வார்களுக்கு பக்கத்திலேயே காளிங்கமர்தன பெருமாள். எத்தனை ஆச்சரியமான திருக்கோலம் பாருங்க. காளிய தமனம்ன்றோம். அப்படின்னா காளிங்கன் அந்த மடு முழுக்க ஒரே விஷக்காற்றா ஆக்கி வச்சிருந்தார். எந்த பறவை மேல பறந்தாலும் காளிங்கனுடைய விஷமூச்சு காற்று பத்து உயிரை விட்டுடும். அவனை ஓட்டுறதுக்காக கண்ணன் அவனுடைய தலையில் குதித்து அவனுடைய பல தலைகளில் நாட்டியம் ஆடினாரே, அந்த காளிங்கமர்தன பெருமானை ஓட்டிய கண்ணன் தனித்து எழுந்துருளியுள்ளார். அவரையும் தரிசித்துக் கொண்டோம். இனி மூலவரையும் உற்சவரையும் சேவிக்க வேண்டும். முதல்ல உற்சவரை சேவிச்சுப்போம், அதுக்கப்புறம் மூலவரை சேவிச்சுப்போம். அதுக்கப்புறம் நாங்க போன அன்னைக்கு அழகா திருமஞ்சனம் நடைபெற்றது, அவர்களையும் திருமஞ்சன திருக்கோலத்தில் சேவித்துக் கொள்ளலாம். இதோ உற்சவ பெருமாள் ரொம்ப அற்புதமாக எழுந்தருளி உள்ளார். பார்த்தாலே பழைய திருமேனிங்கிறது தெரிகிறது. அவர் புஷ்பம் சமர்ப்பித்துக் கொண்டிருப்பதோ ஆடைகளாகட்டும், அணிகலன்கள் ஆபரணங்களாகட்டும், ஒன்னொன்னுமே காண கண்கோடி வேண்டும். இந்த பெருமாளிடத்திலேயே அழகு. ரொம்ப கிராமத்தில் இருக்கார். ஆனா மகேந்திரப்பள்ளி மூலவருடைய திருமேனியை சேவித்தா அப்படியே சாலக்கிராம திருமேனி போல இருக்கிற பளபளப்பு. உற்சவர் திருமேனியை சேவிச்சா பழமையும் அழகும் ஒரு சேரச் சேர்ந்திருக்கிற நேர்த்தி. இதோ ராமன் உற்சவரை தரிசித்துக் கொண்டோம். பக்கத்துல அஞ்சலி ஹஸ்தத்தோட ஆஞ்சநேயரும் எழுந்துருளி உள்ளார். அவர் முகத்தை பார்த்தீங்கனாலே ஒரு எதிர்பார்ப்போടെ ராமன் மேல் மேல எப்ப நமக்கு கைங்கரியத்தை கொடுப்பார் என்கிற ஆசையோடு எழுந்துருளி இருக்கிறார். மேல அடுத்த நாள் சந்திக்கும் போது மூலவரை நன்கு தரிசிப்போம். இப்போது ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம், நல்ல கடுமையான யுத்தம். ராமனை அடித்தால் கோபம் வரவில்லை. ஆனா அவனுடைய அடியவனான திருவடி ஆஞ்சநேயரை அடித்தான் ராவணன். இதே போலத்தானே கிருஷ்ணாவதாரத்திலும் கண்ணன் எத்தனையோ அம்புகளை பீஷ்மரிடத்திலிருந்து ஏற்றார். திருவல்லிக்கேணியில பார்த்தசாரதி அந்த அம்புபட்ட முகம் தொலைக்கப்பட்ட முகத்தோட தான் இன்னைக்கும் உள்ளார். அதுக்கெல்லாம் கண்ணனுக்கு கோபமே வரல. ஆனா அர்ஜுனன் அடிபட்டு இனிமே அர்ஜுனன் தாங்க மாட்டான். அப்பதான் நிஜமா கோபம் கொண்டான் கண்ணன். எங்கும் தன் அடியவரிடத்து அபச்சாரப்பட்டால் பக்த அபராதத்தை, பக்தர்களிடத்தில் செய்யப்பட்ட அபராதத்தை பெருமான் பொறுப்பதில்லை. ஈஸ்வரன் அவதரித்து பண்ணின ஆணை தொழில்களெல்லாம் பாகவதாபச்சாரம் பொறாமையாலே என்று நஞ்சியர்ங்கிற ஆச்சாரியர் சொல்லுவாராம். பெருமாள் இத்தனை அவதரித்து இவ்வளவு சேட்டிதங்களையும் எதுக்கு பண்றார்னால், பாகவதர்களிடத்தில் ஆரோ சிலர் தப்பு செய்கிறார்கள், அவர்களை ஹிம்சிக்கிறார்கள். அது கண்டு பொறுக்க மாட்டாமல் தான் பெருமான் இத்தனையும் செய்கிறான். அதுதான் இப்பவும் நடந்தது. இதுவரை ராமன் பார்த்து கோபமே போ அப்படின்னா கோபம் போடுமா, ராமன் பார்த்து கோபமே வா அப்படின்னா கோபம் வருமா? அப்படின்னா ராமனுடைய வசத்துல கோபம் இருக்குன்னு அர்த்தம். ஆனா இப்ப என்ன எடுத்து தெரியுமோ, கோபஸ்ய வசமே இவான், ராமன் கோபத்தின் வசப்பட்டுட்டாராம். கோபம் பார்த்து ராமனே வா அப்படின்னா ராமன் ஓடி வர்றார், கோபம் பார்த்து ராமனே போ அப்படின்னா ராமன் போயிடுறார். அந்த அளவுக்கு இப்ப கோபத்தின் வசம். நம்ம ஆரம்பத்திலேயே வால்மீகி பதினாறு கேள்விகள் கேட்டார். கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான்னு தொடங்கி அதுல ரெண்டு கேள்விகள் முரண்பட்ட கேள்விகள். ஒரு கேள்வி கஹா ஜிதக்ரோதா, கோபத்தை ஜெயித்தவன் யார்? இன்னொரு கேள்வி கஸ்ய பிபதி தேவாச்ச தாதரோஷஸ்த சயுகே, யார் ஒருத்தனுக்கு கோபம் வந்துட்டால் ஜகத்தே நடுங்குமோ, தேவர்களும் நடுங்குவர்களோ? கோபத்தை அடக்கியவனும் அவன். கோபம் வந்துவிட்டால் குணமென்னும் குன்னேன்னு நின்னார் வெகுளி கணமேனும் காத்தல் அரிது. அத்தனை கோபம் தன் அடியவனான ஹனுமான் அடிபட்டுட்டான்னு கோபப்பட்டு ராமன் சண்டரை தொடங்கினார். தஸ்ய அபிசங்கிரமிய ரதம் சச்சக்கரம் ச ச அஸ்வத்தஜ சத்திர மகாபதாகம் சசாரதிம் சாச நிசூல கட்கம் ராமஹா பிரவிச்சேத சிதை ஷராக்ரைஹி. ராமன் விடுத்த அம்பு மழை, சாரதி அடிபட்டான், குதிரைகள் அடிபட்டன, மேல இருக்கிற விமானமே உடைந்தது, மேற்கொண்டு தேரோடுமோ சந்தேகம். புஜாந்தரே வியூட சுஜாத ரூபே வஜ்ரேண மேரும் பகவான் இவேந்திரஹ யோ வஜ்ரபாத அசனி சன்னிபாதான் ந சக்ஷுபே சுக்ஷுபே நாபி சச்சால ராஜா. ராவணனை எந்த பக்கமும் நகர விடாமல் அனைத்து பக்கத்திலிருந்து அம்புமழை பொழிந்து கட்டி வைத்தான். இந்திரனை சுலபத்தில் ஜெயித்த ராவணன் ஆனால் ஒரு மனித ரூபத்தில் இருக்கும் திருமாலை அடையாளம் கண்டுகொள்ளாமல் விட்டான். ஆகையால் தானே கட்டப்படுகிறான். யஹா ச ராமபாண அபிகதா பிருஷாத்தச்சால சாபஞ்ச முமோச்ச வீரஹ. கையிலிருந்து மெதுவே வில் நழுவி ராவணன் கையிலிருந்து கீழே விழுந்தது. இது நடக்காது. எதிரி மலையே தகர்ந்தாலும் தகரலாம், ஹிமாச்சலம் பொடி பொடியாக போகலாமே தவிர ராவணன் கையில் பிடித்திருக்கும் வில் கீழே விழுமா? விழுந்தது. அதைத்தான் வால்மீகி கொண்டாடுறார். சச்சால சாபஞ்ச முமோச்ச வீரஹா. சாபம் வில், முமோச்ச விட்டு விட்டான், வில்லு கையிலிருந்து நழுவித்து, வீரஹா என்ன வீரன் என்ன வீரன்னு ராவணனை கொண்டாடுறார். கையில வில்ல பிடிச்சுருக்கிறச்சே வீரன்னு கொண்டாடணுமா? கையிலிருந்து வில்லு நழுவின உடனே வீரன்னு கொண்டாடணுமா? வில்லு இருக்கிற வரைக்கும் தானே வீரன். இல்ல, ரெண்டு வீரர்கள் உண்டு. ஒருத்தர் விற்கை வீரர், மற்றொருத்தர் வெறுங்கை வீரர். விற்கை வீரன் ராமன், நாம் எல்லாரும் வெறுங்கை வீரர்கள். வில்லு அவர் கையில இருந்தா தான் அவரால் காப்பாற்ற முடியும். நம்ம கையில வில்ல கீழே போட்டுட்டு கையை கூப்பினா தான் சரணம்னு சரணாகதியே பண்ண முடியும். நாம ராமன் எடுத்து வில்ல பிரித்திருந்தோம்னா அடிதான் விழும், தண்டனை தான் கிடைக்கும். வில்லு கீழே விழுந்துட்டு சரணம்னு சொன்னோம்னா அருள் கிட்டும். அப்போ தண்டனை கிடைக்கணுமா, அருள் கிடைக்க வேண்டுமா? இத்தனை நேரமும் ராவணனை ராமன் அடித்தான் என்றால் கையில் வில்லிருந்தபடியால். அப்ப பொருள் என்ன? என்னை நான் காப்பாற்றிக் கொள்ளும் திறமை படைத்தவன். இந்த எண்ணம் இருக்கக்கூடாது. என்னை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும், ராமனே ரக்ஷகன், இந்த எண்ணம் வேணும். நாம கையில வில்லு பிடிச்சிருந்தா எதிர்த்து நம்ம நாம பார்த்து போன்னு சொல்றாப்பல அர்த்தம். நல்ல வேளை ராவணன் கையிலிருந்து வில்லு கீழே விழுந்தது. அந்த இடத்துல பெரியவாச்சான் பிள்ளைங்கிற வியாக்கியான சக்கரவர்த்தி அவர் ஒரு விஷயத்தை எழுதியிருக்கார். இப்படி ராவணன் இத்தனை நேரம் வில்ல பிடிச்சிட்டு இருந்தான், வில்லு கீழே விழுந்துடுத்து, திரும்ப எடுக்காமலே இருந்திருந்தார். கீழே விழுந்த வில்லவன் எடுக்காமல் இருந்திருந்தால் அப்பவே ராவணன் ஜெயிச்சிருப்பான். ராமன் அப்பவே விட்டு கொடுத்திருப்பார். அவருக்கு என்ன தேவை இப்போ? ராமனை ஜெயிக்கணும் நமக்கு ஆசையா? அப்போ ஒரு வழி என்ன தெரியுமோ? வில்ல கீழே போட்டுடணும், எல்லாத்தையும் கீழே போட்டுடணும், கையை கூப்பிண்டு அடியேன் தேவரீருக்கு தோற்றேன், நான் உன் இடத்துல தோற்றுட்டேன் என்று ஒத்துக்குங்கோ. ராமன் உடனே சொல்வார், இல்ல இல்ல அப்படிலாம் சொல்ல வேண்டாம், நான் உனக்கு தோத்துட்டேன்.
ஆனா நாம வந்து நான் உன்னை ஜெயிப்பேன்னு நெஞ்ச நிமிர்த்தி கொண்டு நின்றால் ராமனுடனே நம்மளை ஜெயிச்சுட்டு போடுவார். அப்ப உண்மையா ராமனை ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கா? தோற்றோம்னு ஒத்துக்கொள்ள வேண்டும். ஜிதந்தே புண்டரீகாட்ச நமஸ்தே விஸ்வபாவன நமஸ்தே ஸ்திருஷீகேஷ மகாபுருஷ பூர்வஜ தோற்றோம் மடநெஞ்ச மெம்பெருமான் நாரணர்க்கு. என்ன ஆழ்வாருடைய பாசன்? ஆ தோற்றோம் தடம்பொங்கத்தம்பொங்கோ தோற்றோம். தோற்றோம்னா எதுக்கு போய் யாரான அடிக்க போறாளா படைக்க போறாளா? ராமனுடைய குணங்களுக்கு தோற்றோம். அந்த நல்லெண்ணம் புரியாமல் தான் நிஜமே தோற்று போனான் ராவணன், உயிரையும் இழந்து விட்டான். சாபஞ்ச முமோச்ச வீரக தேனார்க்கவர்ணம் சகசா கிரீட்டம் சிச்சேத ரக்ஷோதிபதேர் மகாத்மா. அந்த ராவணனுடைய கிரீட்டத்தை தன் அம்பால் துளைத்தான். மகுடம் ஒரு அரசனுக்கு சிறந்த அடையாளம், அதுதான் அவன் இருக்கிறான் உயிரோடு இருக்கிறான்ங்கிறதுக்கே அடையாளம். அந்த அடையாளம் அழிந்து கீழே விழுந்தது. ராவணனுடைய மணி மகுடம் உடைந்தது. அப்போது ராவணன் செய்வதறியாது திகைத்து நின்றான். எங்கு செல்ல, கையில் வில்லில்லை, தேர் உடைந்து விட்டது, நடந்துதான் திரும்ப போக வேண்டும். ஆனால் ராமன் அதற்கு மேல் ராவணனை அடிக்கவே இல்லை. கதஸ்ரீயம் கிருத்த கிரீட கூட்டம் உவாச்ச ராமோ யுதி ராட்சசேந்திரம். அப்ப ராமன் அவனை பார்த்து கனிவாக நோக்கி பேசுகிறான். கிருதந்தயா கர்ம மகத் சுபீமம் ஹதப்பிரவீரஸ்ச கிருதஸ்வயார்கம் தஸ்மாத் பரிஸ்ராந்த இதி வியவஸ்ய நத்வாம் ஷரைஹி மிருத்யுவசம் நயாமி. ராவணா, நீ நன்கு போரிட்டாய், ஆனால் உன்னால் என்னை ஜெயிக்க முடியாது, அனைத்தையும் இழந்து நிற்கிறாய். யார் ஒருத்தன் நிராயுத பாணியாக இருக்கிறானோ அவனை அடிப்பது இக்ஷ்வாகு குலத்தில் பிறந்த எங்களுக்கு அழகல்ல, அது யுத்த நீதிக்கு புறம்பானது. நீ ரொம்ப சிரமப்பட்டிருக்கே, களைத்திருக்கிறாய், இனி யுத்த பூமியில் நிற்காதே, போ. தஸ்மாத் பிரயாகி ஜானாகி ரணாத்திதஸ்துவம் பிரவிஷ்ய ராத்திரிஞ்சர ராஜலங்காம் ஆஸ்வஸ்ய நிர்யாகி ரதி சதன்வி ததாபலம் பிரேக்ஷசி மே ரதஸ்தஹ. நீ போய் திரும்பி வா, இன்று போ, நாளைக்கு வரலாம், போ. ராத்திரிஞ்சரராஜலங்காம் பிரவிஷ்ய, ஹே ராத்திரி சரணே, இரவு பொழுதில் அங்குமிங்கும் உலாத்துபவனே ராட்சசனே, திரும்ப உன் நாட்டுக்குள் போ. போய் ஆஸ்வஸ்ய உன்னை சமாதானப்படுத்திக்கொள், நெறியாகி திரும்பவா. ரதீச தன்வி, புது தேரை ஏற்றிக்கொள், புது வில்லை கையில் பிடித்துக்கொள், அதுவரை நான் காத்திருக்கிறேன். ஒருவேளை திரும்ப இரவு ஊருக்கு போனவன் மனது மாறிவிடுமானால் தேர் இல்லாமல் வில்லில்லாமல் வா. அப்ப என் கையிலும் வில் இருக்காது, அருள்தான் இருக்கும். ஆனால் உன் கையில் வில் இருக்குமானால் என்னிடத்திலும் வில் இருக்கும், தேரும் இருக்கும், போய் வா. ததாபலம் பிரேக்ஷசி மே ரதஸ்தா. இந்த குணம் எந்த கோட்டியில் சேர்க்க?
யாரேனும் தன் மனைவியை பிரித்து இத்தனை தூரம் துன்பம் கொடுத்திருக்க ஒருத்தன் வசமாக சிக்கி இருக்கிறான் என்றால் அடுத்த நிமிஷம் தலையை வெட்டி விடுவான். இப்படித்தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா கையில் கிடைத்த விரோதியை கூட விட்டு கொடுப்பனா? யத் தாதிருஷாக சமரிம் ரகுவீர வீக்ஷ விஸ்ரம்யதாமிதி முமோசித முக்தபாஜௌ கோயங்குணஹா கதரகோட்டி கதக்கியான் வா கஸ்யஸ்துதே பதமஹோ பதகஸ்ய பூமிஹி. கூரத்தாழ்வான் மிகுந்த வியப்போடு பேசுகிறார். இதென்ன? எத் தாதிருசாக சமரிம் ரகுவீர வீக்ஷ்ய, இவ்வளவு தூரம் கெட்டது பண்ணியிருக்கான், தீயதே பண்ணியிருக்கிறான். ஆனா ரகுவீரனே ராமனே அவனையும் பார்த்து கனிவான குரலில் விஸ்ரம்யதாமிதி முமோசித முக்தபாஜோ, கேள்விப்பட்டேன், அவனை போய் ஓய்வெடுத்து கொண்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சியாமே. இந்த குணத்தை எதில் நாம் சேர்க்க? கோயங்குணஹா, இந்த குணத்துக்கு என்ன பேர்? பெருமை, கோபம், மன்னிப்பு, க்ஷமா, என்ன பேர்? இந்த குணத்துக்கு எனக்கு பேரே தெரியவில்லையே. ஏன்னா மன்னிப்புன்னு சொன்னால் ஓரளவு குற்றம் புரிந்தவர்களுக்கு தான் மன்னிப்பு. இது மன்னிப்பா தெரியல. இப்போ பொறுமைன்னு சொல்லுவாயானால் யாரிடத்தில் பொறுமை? அதுவும் புரியவில்லை. கோயங்குணஹ கதர கோட்டி கத கியான்வா, இது என்ன பெருமையில் சேர்த்தியா, வீரத்தில் சேர்த்தியா, எளிமையில் சேர்த்தியா, கையாலாகாத்தனத்தில் சேர்த்தியா, எதில் சேர்ப்பேன்? கோயங்குணஹ கதர கோட்டி கத கியான்வா கஸ்யஸ்துதே பதமஹோ பதகஸ்ய பூமிகி. இது எப்பேற்பட்ட பிரமன் முதலான தேவர்கள் கூட இந்த குணத்தை கொண்டாட முடியாது. இது யார் பேச்சுக்கு இந்த குணம் கட்டுப்படும்? ரொம்ப ஆச்சரியராமா. கையில் கிடைத்த சத்துருவை விட்டாய். ஏற்கனவே சுகசாரணர்கள் வந்தார்கள், திரும்ப போகச் சொன்னாய். மற்றொரு ஒற்றன் வந்தான், அவனையும் அழிக்காமல் போகச் சொன்னாய். இறுதி நிமிடத்தில் கூட அங்கத பெருமாளை அனுப்பித்து நல்லது கூறச் செய்தாய். இதோ விபீஷணனை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். உன் குணத்தை என்னவென்று மெச்ச என்ன கூரத்தாழ்வான் சாதித்தார். ச ஏவ முக்தஹ ஹததர்பஹர்ஷ நிகிருத்த சாபஹ ச ஹதாஸ்வபூதஹ ஷராதிதோ பக்ன மகா கிரீட்டஹ விவேசலங்காம் சஹசா ராஜா. அரசன் விழந்தான், இனி நாம் எங்கு நிற்க என்கிற வருத்தத்தோட திரும்ப நடந்து போகிறான். இன்று போய் நாளை வா, எத்தனை தடவை நம்மளும் கேள்விப்பட்டிருக்கோம். வெட்கப்பட்டு தலை குனிந்து கொண்டு ராவணன், இதென்ன ஒரு மனிதனிடத்தில் போய் இப்படி இழந்தோமே என்று சொல்லிக்கொண்டே ஊருக்குள் நுழைகிறான். மறுநாள் என்ன நடந்தது பார்ப்போம்.